ஹாய், இன்றைக்கி என்ன விலாக் பார்க்குறோன்னா, மல்லித்தூள் வந்து மட்டன் குழம்புக்கு, சாம்பாருக்கு, காய்கறிக்கு எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு மல்லித்தூள் வந்து செலவு வச்சு அரைக்க போகிறோம். என்னென்ன அதுக்கு தேவையானதுன்னு பார்த்தா, கடலப்பருப்பு, கடுகு, அப்புறம் இது வந்து மிளகு, சீரகம். இது மிஸ் ஆன பொருள் ரெண்டு பொருள் இருக்குது. ஒன்று பச்சை அரிசி, இன்னொன்று வந்து வெள்ளை உளுந்து. இது ரெண்டு பொருள் இல்லை இப்போதைக்கு. இதை வறுத்து அரைச்சிட்டு அதை நமக்கு கிடைக்கிறப்ப வாங்கிட்டு வந்து நம்ம வறுத்து அதோட வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட ஏதாவது மிஸ் ஆன பொருள் இருந்ததுன்னா நோ ப்ராப்ளம். அது தனியாக இந்த மாதிரி தனியாக இவ்வளோ உளுந்து ஆட் பண்ணி வாங்கிட்டு வந்து நம்ம வறுத்து தனியாக அரைச்சி அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு பொருள் இல்லைங்கிறதுக்காக நம்ம எதுவும் அரைக்காமல் இருக்க தேவையில்ல. அப்புறம் கருவேப்பிலை ஆல்ரெடி பாதி வறுத்து வச்சுருக்கேன், இன்னும் கொஞ்சம் வறுக்கணும், சில்னஸ் போகல. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ வடை சட்டி வச்சாச்சு. இப்போ அந்த காலத்துலலாம் நல்லா குடும்ப தலைவிங்க கிட்ட தான் ஆரோக்கியமே இருக்கும். ஃபேமிலியோட ஃபுல் ஹெல்த் வந்து அவங்கக்கிட்ட தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வீட்டிலேயே வந்து இப்படி செய்கிறதுனால. இப்போ அது மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது ஹாஃப் கேஜி மல்லி வரமல்லி. இது வந்து நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து கருக விட்டுறக்கூடாது, நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். மழை காலத்தில் கூட வெயிலில் நீங்கள் காய வைக்கணும்னு சொல்லி எந்த இம்பார்ட்டன்ஸும் இல்லை. இந்த மாதிரி வறுத்து டைரெக்டாக நம்ம மிக்சிலேயே கூட அரைச்சிக்கலாம். இல்லை மெஷின் வந்து இதுக்காக தனியாக இருக்குது, மாவு அரைக்கிற மெஷினில் போய் கூட இது பண்ணிக்கலாம். இது படபடன்னு சவுண்டு வரும். அப்புறம் நல்லா வணங்கினோடனே ஸ்மெல் கிடைக்கும். இது கூட கடுகுலாம் போட்டு வறுத்து அரைச்சி வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போல்லாம் அம்மாச்சி, பாட்டி, அம்மாங்கெல்லாம் வந்து வீட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து, ஏன்னா ஆம்பளைங்களாம் வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போவார். அந்த மணி ப்ராப்ளம் டென்ஷன் மட்டும் அவங்க ஏற்றுக்குவாங்க. வீட்டு பொறுப்பை வந்து லேடிஸ் பார்த்துக்குவாங்க. அதனால் குடும்பம் வந்து குழந்தைங்க எல்லாருக்குமே வந்து டென்ஷன் இல்லை. பட் இந்த காலத்தில் வந்து ரெண்டு பேருமே ஜாபுக்கு போகிறதுனால எல்லாமே ஹெல்த்து எல்லாமே வந்து ஹாஃப் ஆஃப் தான் கிடைக்கிது லைஃப்பில்.
பழையபடி ஹஸ்பண்ட் மட்டும் வேலைக்கு போயிட்டு கேர்ள்ஸ் வந்து வீட்டை மட்டும் பார்த்துக்கிட்டாங்கன்னா குடும்பமும் நல்லாயிருக்கும், ஹஸ்பண்டோட ஹெல்த்தும் நல்லாயிருக்கும், லேடிஸ்க்கும் நல்லா டென்ஷன் இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பாங்க. குழந்தைங்கள இன்னும் அறிவாக நல்லா கவனமாக குடும்பத்தை நல்லா பார்த்துக்குவாங்க. குடும்பத்தோட வளர்ச்சி வந்து பெண்கள் கையில் தான் இருக்குது. இது நீங்கள் ஃபுல்லாக போட்டு வறுக்கிறது கஷ்டமாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக கூட போட்டு வறுத்துக்கலாம். பாருங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கருப்பாகுது, அதனால் கிளறி விட்டுட்டே இருக்கணும். இது அரை கிலோனால அதிகமாக இருக்குது. இப்போ பக்கத்தில் ஒரு அடுப்பு பேன் வச்சு அதில் ஷேர் பண்ணிக்கலாம். இதை இப்படி கீழே விழுகாமல் சிந்தாமல் எடுத்துக்கலாம். இப்படி ஷேர் பண்ணிக்கலாம். ரெண்டு இதுவாக கூட நீங்கள் வச்சு இது பண்ணிக்கலாம். ஏன்னா ஸ்டீல் வந்து சீக்கிரம் வந்து அடி பிடிச்சிரும். அது சூடு ஏறுற வரைக்கும் நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். இதை சிம்மில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒட்டுக்கா 1 கிலோ அப்படியெல்லாம் செய்கிறீங்கன்னா டக்குன்னு கிளறி விட முடியாது, நல்லா வறுபடாது. அதனால் இந்த மாதிரி பிரித்து ஹாஃப் ஹாஃப் கேஜி இல்லை கால் கிலோ கால் கிலோ அப்படி கூட நீங்கள் பிரிச்சுக்கலாம். பிரித்து இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஸ்டீல் வடை சட்டி எப்போவுமே வந்து கருக்கத்தான் செய்யும், சீக்கிரம் கருக வச்சிரும். அதனால் சிம்மிலேயே வச்சு ஸ்டீலில் மட்டும் சிம்மிலேயே வச்சு வறுத்துக்கோங்க. வறுத்து செய்யும்போது அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்து இது போதும், ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சீரகம் நல்லா வரும், மணம் சூப்பராக இருக்கும் சீரகம் ஸ்மெல்லு. மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, சாம்பார், அப்புறம் காய்கறி எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த தூள் வந்து ஆட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
இதில் சின்ன சின்ன பின்னு கல் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். நீங்கள் சுத்தம் பண்ணி வச்சுட்டு அப்புறமா தான் இந்த மாதிரி வந்து ரோஸ்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பட பட படன்னு வெடிக்கிறோம், சவுண்டு கேட்கும், இந்த புகையும் வரும். அடுத்து கடுகு. கடுகு தான் நல்லா வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். ஏன்னா கொஞ்சம் இந்த கடுகே வந்து அதிகமாக போயிடுச்சுன்னா கசப்பை கொடுத்துரும். அதனால் அளவு வந்து கரெக்டாக போட்டுக்கோங்க. இது கூட வெள்ளை உளுந்து சேர்க்கணும். உளுந்து என்கிட்ட இல்லை. பாருங்க, இந்த மாதிரி கடுகு நல்லா பொரியணும். பொரியுதுங்களா? இதுக்கப்புறம் இதை எடுத்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சாதான் இந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து அந்த காலத்தில் எங்கள் அம்மாவுக்கு பாட்டி அவங்க செஞ்சது அவ்வளோ நல்லா இருக்கும். மீன் குழம்பு, மட்டன் குழம்பு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ கடலப்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ மிளகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிளகு படபடன்னு அரைக்கணும். கடலப்பருப்பு இதெல்லாம் பாருங்கள், இந்த அளவுக்கு இதாச்சு. கடலப்பருப்பு எதுக்கு போடணும்னா குழம்பு வந்து நல்லா திக்னஸ்ஸாக வேணும். இட்லிக்கு தோசைக்கெல்லாம் கொஞ்சம் திக்னஸ்ஸாக இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பாட்டுக்கெல்லாம். அதுக்காக தான் கடலப்பருப்பு. மிளகு வந்து நல்லா காரத்துக்கு. இது கூடவே நீங்கள் மிளகா ஒரு அரை கிலோ அப்படி ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் மிளகா ஆட் பண்ணல. இந்த மாதிரி பட்டு பட்டுன்னு இது வெடிக்கும். இது வந்து ஒரிஜினல் மிளகுங்க. ஒரிஜினல் மிளகு வேணும்னா வீடியோ போட்டிருப்பேன், ஷார்ட்ஸில் இருக்கும். பச்சை மிளகு காய வச்சு எப்படி மிளகு ஆக்குறதுன்னு என்ன போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரிஜினல் மிளகு பார்த்திங்களா, இப்படி தான் சவுண்டு கிடைக்கும்.
நல்லா சவுண்டு வரும் கடுகை விட. இப்போது வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இது வெந்தயம் எதுக்குன்னா, வெந்தயம் போட்டால் குழம்பு கசப்பாயிடுமான்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக கசப்பாகாது. இது வந்து நம்ம உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி தரும். அதுக்காக வெந்தயம் நல்லா மணமாகவும் இருக்கும். மீன் குழம்புக்கும் நீங்கள் இப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா மீன் குழம்புக்கு நீங்கள் இன்னும் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் வந்து மீன் குழம்பு வைக்கும்போது தனியாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கலர் நல்லா ப்ரௌனாக மாறும். நல்லா ஆற வச்சு நான் மிக்ஸி ஜார்லேயே போட்டு அரைச்சிருவேன். இப்போ கருவேப்பிலை போட்டு ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோ கருவேப்பிலை வேணும். இது கருவேப்பிலை வந்து நல்லா தண்ணியில் வந்து அலசியாச்சுங்க. கொஞ்சம் ஈரம் இருக்குது, அதனால் நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனாலும் பரவாயில்ல, நல்லா வறுத்துக்கணும். இது நல்லா வறுபட்டால் தான் நல்லா டேஸ்ட்டு வரும். ஈரமாக இருந்ததுன்னா இந்த தூள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வண்டு விழுகிற மாதிரி ஆகிடும். தண்ணி எல்லாமே வந்து ஆவியாகுது. நான் வந்து உடனே வாஷ் பண்ணி செய்கிறேன். அதனால் நீங்கள் ஒரு ஆஃப் டே அந்த மாதிரி நிழல்ல உலர்த்தி காய வச்சு கூட நீங்கள் செய்யலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாமே வந்து வறுத்தாச்சுங்க. பாருங்கள், எல்லாமே எல்லாம் மிக்ஸ் ஆகிடும். மிக்ஸ் பண்ணி போயிட்டு மிஷினில் அரைச்சி வச்சுக்கலாம். என்ன குழம்புக்கு போட்டிங்கனாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், மணமும் நல்லாயிருக்கும். சும்மா வெங்காயம் தக்காளி மட்டும் கட் பண்ணி போட்டு நம்ம இந்த தூள் 2 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிங்கன்னா போதுமானது. சூப்பராக இருக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel. அடுத்து ஒரு நல்ல டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.